ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் Sasi Selvi. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோங்கன்னா, உருளைக்கிழங்கு வத்தல் சிப்ஸு. ஆறு மாதம் ஆனாலும் கெட்டு போகாது. நம்ம வேணுன்றப்ப அப்பளம் பொரிக்கிற மாதிரி பொரிச்சிக்கலாம். ரொம்ப சுவையாகவும் இருக்கும். எல்லாருக்கும் உருளைக்கிழங்கு சிப்ஸு யாருக்கு தான் பிடிக்காது சொல்லுங்கள், எல்லாருக்குமே பிடிக்கும். ஒரு நாள் நம்ம அதுக்கு டைம் ஒதுக்கி செஞ்சு வச்சா ஆறு மாதம் ஆனாலுமே கெடாது ஃப்ரெண்ட்ஸ். வாங்க எப்படின்னு வீடியோக்குள்ளே போகலாம்.
அகலமான பாத்திரத்தில் தண்ணி எடுத்துக்கலாம். உருளைக்கிழங்கை இப்போல்லாம் எல்லா தவுமே உருளைக்கிழங்கு ரேட் குறைஞ்சிருக்குது. நம்ம பஜ்ஜிக்கு சீவுற மாதிரி நல்லா உருளைக்கிழங்க சீவிடலாம். நம்ம தண்ணியில் சீவி விட்டோங்கன்னா கருகாது, கலர் கொஞ்சம் மாறாது, நம்மளுக்கு க்ளீனாகவே வெள்ளையாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி உருளைக்கிழங்கெல்லாம் சீவி எடுத்துக்கலாம். நான் ரெண்டு கிலோ உருளைக்கிழங்கு இன்றைக்கி வத்தல் போட போகிறேன். சிப்ஸு காய வச்சு எடுத்து வச்சுக்க போகிறேங்க. நம்ம நல்லா ஸ்டோர் பண்ணி வச்சுக்கணுங்கன்னா வேணுன்றப்ப பொரித்து எடுத்துக்கலாம். எண்ணெயில் அப்பளம் பொரிக்கிற மாதிரி. எல்லா உருளைக்கிழங்கும் நல்லா இந்த மாதிரி தேய்ச்சியாச்சு. ரெண்டு முறை கழுவி எடுத்துக்கலாம் சுத்தமாக. நல்லா தண்ணி கொதிக்கிற அளவு பொறுமையாக இருங்க. தண்ணி கொதித்த உடனே உங்கள் உருளைக்கிழங்குக்கு ஏற்ற அளவுக்கு உப்பு சேர்த்திக்கோங்க. சேர்த்திட்டு நம்ம தேய்ச்சி வச்சுருக்கிற உருளைக்கிழங்க இதில் சேர்த்திடலாம். கொஞ்சம் பெரிய பாத்திரமாக எடுத்துக்கோங்க. தண்ணியில் உப்பு சேர்த்துனோங்கன்னா நம்மளுக்கு தண்ணியில் உப்பு கரைஞ்சிரும். அப்போ நம்மளுக்கு உருளைக்கிழங்குல ஈஸியாக உப்பு சேர்ந்துடும். அதனால தான் நான் தண்ணியில் சேர்த்தனேன். இது நல்லா ஒரு பாதி வேகணும், ஐம்பது பர்சன்ட் வேகணும். வேக வச்சுக்கலாம்.
இன்னும் ரெண்டு நிமிஷம் இருக்கணும். ஒரு அஞ்சுலேருந்து எட்டு நிமிஷம் மாதிரி வேக வச்சு எடுத்துங்கன்னா போதும். ரொம்ப நேரம் வேக வச்சிடாதீங்க. நம்மளுக்கு இப்படி கில்லுன்னா ஒரு கில்லு ஈஸியாக கிள்ளணும். இன்னும் இது இறங்கலை. நம்ம நகம் வந்து க்ளீனாக அதில் இறங்கணும். ஒரு கில்லு ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டுக்கலாம். பாருங்க, நகம் இறங்கிருச்சுங்களா? இப்போ இது வெந்துருச்சு. வடிகட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஃபில்ட்ரு மாதிரி எடுத்துக்கலாம். அப்போ தான் சல்லு நம்மளுக்கு தண்ணி வடிபடும். இல்லை சேர்த்துனா நம்மளுக்கு தண்ணி சீக்கிரம் வடி இறங்கிரும். கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால நம்ம ஒரே வாட்டி எடுத்து வடிக்க முடியாது. அதனால் இந்த மாதிரி வடிகட்டிக்கலாம். நான் உருளைக்கிழங்கு சீவும் போதே தண்ணி உல வச்சேன். இப்போ அதுன்றதுக்குள்ளே கட்டிலுக்கு துணி போட்டு ரெடியாக வச்சுருக்கேன். கொண்டு போய் காய வச்சிடலாம். கொட்டிட்டு நல்லா ஒவ்வொன்றும் ஒன்றுக்கு ஒன்று ஒட்டாத மாதிரி விரித்து காய வச்சுக்கலாம். சூடாக இருக்கும், கொஞ்சம் பார்த்து செய்யுங்க. கொஞ்ச நேரம் விட்டாங்கன்னா ஓரளவுக்கு ஆறிடும், சூடு கம்மியாகும். அப்போ நம்ம கையில் ஒவ்வொன்றா பிரித்து விட்டுக்கலாம். இப்போதைக்கு தண்ணி வடிட்டும், கொஞ்சம் சூடு குறையட்டும். இங்கே நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்துடலாம். ஒரு ஒன்றுக்கு ஒன்று ஒட்டாமல் கொஞ்சம் பலாசனையாக காய வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி காய வச்சுக்கோங்க. இன்னும் கொஞ்ச நேரம் காயணும். நம்மளுக்கு நல்லா உடைக்கும் போது நல்லா உடையணும். இன்னும் கொஞ்சம் மணி ரெண்டு மணி ஆகுது. இன்னும் ஒரு நாலு மணி வரையும் காய வச்சா நம்மளுக்கு ஒரே நல்லா காஞ்சிரும். நமக்கு நல்லா காஞ்சிருச்சு பாருங்கள். சவுண்ட் எப்படி கேட்குதுன்னு எடுத்துடலாம். பாருங்கள், நல்லா காஞ்சிருச்சு. எடுத்து ரொப்பி வச்சுக்கலாம். நம்ம ஒரு டப்பாவில், காற்று போகாத டப்பாவில் ரொப்பி வச்சுக்கணுங்கன்னா வேணுன்றப்ப பொரித்து எடுத்துக்கலாம். நான் இந்த டீப்பனியில் ரொப்பி வச்சுக்குவேன், வேணுன்றப்ப பொரிச்சுக்குவேன். கொஞ்சம் பொரித்து உங்களோட ஷேர் பண்ணுறேன்.
பொரிக்கலாமா? நல்லா எண்ணெய் சூடு பண்ணிக்கலாம். நம்ம காய வச்சு எடுத்துருக்கிற உருளைக்கிழங்கு சிப்ஸை இதில் போட்டு பொரிச்சிக்கலாம். சிப்ஸ் பாருங்கள், போட்டோடனே வெந்துருச்சு. எடுத்துடலாம். நான் ஸ்கிப் பண்ணாதையே காமிச்சிருக்கேன். Chips ready, potato chips. ஒரு நாள் நம்ம கரெக்டாக வேலை செஞ்சிங்கன்னா போதைக்கும். ஸ்டாக் வச்சுட்டு நம்ம உருளைக்கிழங்கு சிப்ஸு வீட்டிலையே வேணுன்றப்ப அப்பளம் மாதிரி பொரிச்சிக்கலாம். பசங்களுக்கு லஞ்ச் பாக்ஸுக்கும் டக்குன்னு பொரித்து கொடுத்துடலாம். நான் காலையில் ஒரு கொஞ்ச நேரம் உக்காந்து நம்ம ஒர்க் பண்ணாங்கன்னா போதைக்கும். போட்டு விட்டால் அடிக்கிற வெயிலுக்கு அதுவாக காஞ்சிக்குது. பாருங்கள், பொட்டேட்டோ சிப்ஸ் ரெடி. பாருங்கள், மொறு மொறுன்னு உருளைக்கிழங்கு சிப்ஸு பொரிச்சாச்சு. கொஞ்சம் கூடுதல் சுவைக்கோசரம் மிளகாய் தூள், உப்பு ரெண்டும் கலந்துக்கலாம். தூவிட்டு ஒரு கிளறு கிளறிடலாம். சுவையான உருளைக்கிழங்கு வத்தல் சிப்ஸு நம்ம வீட்லேயும் ரெடி. உங்கள் காரத்துக்கு ஏற்ற அளவுக்கு சேர்த்திக்கோங்க. வாங்க சாப்பிடலாம். அவ்வளோதான், நம்மளுடைய உருளைக்கிழங்கு சிப்ஸு ரெடி. மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணுங்கள். எப்படி இருக்குதுன்றது எனக்கு கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. பாய், அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.